திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். பஹல்காம் தாக்குதலை அடுத்து தொடர்ந்து இந்தியா முழுவதிலும் எல்லா மாநிலத்திலும் உள்ள பாகிஸ்தானியர்கள் வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அந்தந்த மாநிலத்தை சார்ந்த காவல்துறையினர் அதை குறித்த தகவலை எடுத்து அவர்களை வெளியேற்றும்படியாக மத்திய அரசு உத்தரவிட்டிருக்கிறது. அதன் பேரிலே கேரளாவிலே நூற்றுக்கும் அதிகமான பாகிஸ்தானியர்கள் வெளியேற்றம் பண்ண உத்தரவிடப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, தமிழகத்தில் இருநூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான பாகிஸ்தானியர்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. மட்டுமல்ல, தொழில், கல்வி, மருத்துவம் சார்ந்த ஒவ்வொரு துறைகளிலும் இருக்கிற பாகிஸ்தானியர்கள் முழுவதும் வெளியேற்றப்பட உத்தரவிடப்பட்டிருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க ஐநூற்றி ஐம்பதுக்கும் அதிகமாக உள்ள வங்கதேசத்தை சார்ந்த போலி ஆவணங்களை உடைய, அதாவது சரியான ஆவணங்கள் இல்லாத வங்கதேசத்தினர் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்தியா முழுவதிலும் பிற தேசத்தை சார்ந்த மக்கள் பல்வேறு காரணங்களுக்காக தங்கி பணியாற்றி கல்வி கற்று இப்படி மருத்துவம், தொழில், கல்வி எல்லாவற்றிலும் இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற சூழ்நிலையிலே தற்போது வங்கதேசத்தை சார்ந்த சரியான ஆவணங்கள் இல்லாத ஐநூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான பேர் நம்முடைய இந்திய தேசத்திலே பாகிஸ்தானியர்களை வெளியேற்றும்படியாக கொடுக்கப்பட்ட அந்த உத்தரவின் போது இவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்தியா முழுவதிலும் பாகிஸ்தானியர்களை வெளியேற்றும்படியாக எடுக்கப்படுகிற நடவடிக்கைகளிலே கர்த்தருடைய ஆளுகை இருக்கும்படியாக எந்த விதத்திலும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே நம்முடைய எல்லை பகுதியிலே நடைபெற்று கொண்டிருக்கிற தாக்குதல்கள் வன்முறை போராக மாறிவிடாதபடி கர்த்தர் கிருபை கூர்ந்து இரக்கம் தர தொடர்ந்து ஜெபித்து வருகிறோம். இந்த சூழ்நிலையில் தேசத்திலே அமைதி நிலைநாட்டப்பட, போர் என்கிற ஒரு நிலை வரும் பொழுது பொருளாதாரம் பாதிக்கப்படும், வேலை இழப்பு உண்டாகும், இன்னமும் ஒரு மிகப்பெரிய பொருளாதார சரிவை நாம் சந்திக்க நேரிடும். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தேசம் தள்ளப்படாதபடிக்கு ஆண்டவருடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா?
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்திலே ஆண்டவரே தகப்பனே அப்பா, தற்போது பாகிஸ்தானியர்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும் இருந்து வெளியேற்றப்பட எங்களுடைய மத்திய அரசு உத்தரவிட்டு அது நிமித்தமாக தொடர்ந்து ஒவ்வொரு மாநிலம் அதற்கான முயற்சிகளை எடுத்து வருகிறதப்பா. இதிலே கர்த்தருடைய ஆளுகை இருப்பதாக. இந்தியாவில் தங்கியிருக்கிற எந்த பாகிஸ்தானியர்களாலும் இந்தியாவுக்கு அச்சுறுத்தலோ தீவிரவாதிகளுடைய தாக்குதலோ நேரிடாதபடி கிருபை கூர்ந்து வழி நடத்துங்க. இந்த காரியம் எந்த ஒரு பிரச்சனையையோ போராட்டத்தையோ கொண்டு வராதபடி சரியாக செய்து முடிக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, உமக்கு நன்றி, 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 நன்றி அப்பா. எங்களுடைய தேசத்தின் எல்லைப்பகுதியிலே நீடித்து வருகிற பதட்டமான சூழ்நிலை, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கு இடையிலே ஒரு போர் நிகழக்கூடிய அபாய சூழ்நிலை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது, தாக்குதல்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது நிமித்தம் அழிவுகள், இரத்தம் சிந்துதல்கள், பொருளாதார சீர்குலைவுகள் நேரிடாதபடி நீங்க கிருபை கூர்ந்து பாதுகாத்து நடத்த ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.